எட்டாம் பிரசங்கம். இயேசுநாதர் சிலுவையிலே மரணித்த குறிப்பிடம் காண்பிக்கப்படுவது. எங்கள் தயாவதிய இயேசுநாதர் சிலுவையில் அறையுண்டு அவருடைய இருபுறத்தில் இரண்டு கள்வரையும் இரண்டு சிலுவையில் ஏற்றி வைத்த பின் அந்த துஷ்ட யூதர் தாங்கள் நினைத்தபடி மனதின் பிரியம் நிறைவேற்றினோமென்று வெகு மகிழ்ச்சியாய் குதித்து ஆண்டவரை நோக்கி நானாவித நைராக்கிய விரூடக மசங்கதம் பண்ண துவக்கினார்கள். இவன் அல்லவோ எங்கள் இராசாவென்றும் தேவனென்றும் ரட்சிக்கிறவனென்றும் சொல்லித் திரிந்தான். இப்போ இரண்டு கள்வருக்கு நடுவே சிலுவையில் அறைப்பட்டு கள்ளரில் அதிக கள்ளனாய் காண்குதே. தன் சீவனை ரட்சிக்க மாட்டாமல் இருந்து கொண்டு மற்றவர்களை ரட்சிக்கிற மேரை காண்குதே. ராசாவென்றால் இப்போ பூமியில் இறங்கி ஆளுமே. தேவனென்றாலும் உமது தேவராஜ்யத்துக்கு எழுந்தருளுமே. தேவாலயத்தை இடித்து 3 நாளையில் உயர்த்துவேன் என்ற நீர் இப்போதிந்த மூன்றாணியை கழற்றுமேன். முந்தி தம்மை ரட்சியும் பின்பு மற்றவர்களை ரட்சிக்கிறதை காண்போம் என்று இப்படிப்பட்ட கோரணி கொள்ளுகிற போது ஆண்டவர் பாடுபட்டு இத்தனை வாதைகளும் வாதையாய் காணாதபடி கிந்த நிந்தனையை அதிக விதமாய் அனுபவித்தார்.